Welcome to Saran Feast Vlog. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் தட்டிக்கோங்க. இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான்
பார்க்க போகிறது. சிவப்பரிசியில் புட்டு எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க போகிறோம். பார்க்கவே சூப்பராக இருக்குது, கண்டிப்பாக வந்து டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். சிவப்பரிசி நம்ம தேவைக்கு ஏற்ப நம்ம ஊற வச்சுக்கோங்க. நல்லா கழுவி ஊற வச்சுக்கோங்க. ரொம்ப நேரம் ஊறணும்னு தேவையில்லை, ஒரு மூணு மணி நேரம் வந்து தண்ணியில் ஊறினா போதும். அரிசி இது வந்து பச்சரிசி மாதிரி தான் இருக்கனால சீக்கிரமாக ஊறிடும். உடம்புக்கு ரொம்ப நல்லது. நல்லா தண்ணி நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. தண்ணியே சுத்தமாக இருக்கக்கூடாது. ஸோ நல்லா தட்டை வச்சு நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இருக்கணும். இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி இப்போ நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். ஏன் தண்ணி இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறேன்னா, தண்ணி இருந்தால் இது கொல கொலன்னு ஆயிரும். ஸோ அதனால தான் பவுட்ரு மாதிரி நமக்கு அரிசி வராது. இப்போ மாவு அரைச்சதை வந்து நம்ம நைஸாக அரைச்சதை சல்லடையை வச்சு நம்ம வந்து நல்லா ஜலிச்சிக்கணும். இந்த மாதிரி கொர கொரன்னு வரும். அது திரும்பியும் நம்ம வந்து அரிசியோடு சேர்த்து அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி நம்ம ஊற வச்ச எல்லா அரிசியும் வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். ஜலிச்சு இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இந்த பாருங்க நைஸாக இருக்குது பாருங்கள். ஸோ நம்ம புட்டு மாவு ரெடி ஆயிடுச்சு. இந்த புட்டு மாவை நம்ம இட்லி பானையில் வேக வைக்க போகிறோம். ஒரு காட்டன் துணியை போட்டு மாவை ஃபுல்லாக அள்ளி வச்சு வேக வச்சுருங்க. வேக வச்சு எடுத்த புட்டு மாவை ஆறுனதுக்கப்புறம் திரும்பியும் ஒரு சின்ன தண்ணியில் வந்து சால்ட்டு போட்டு நல்லா கலக்கி வச்சுக்கோங்க. அந்த சால்ட்டு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக அதில் மாவில் போட்டு நல்லா பிசையணும். ஒரு இதை தண்ணி ஆட் பண்ணிடாதீங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக வாட்டர் வந்து ஆட் பண்ணி ஆட் பண்ணி பிசையணும். நான் பாருங்கள், நான் பிசைகிறது நல்லா வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. இது செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். சின்ன பசங்களுக்குலாம் இப்போலேருந்து தானிய வகைகளை கொஞ்சம் பழக்குங்க. தண்ணி வந்து நான் கொஞ்சமாக ஆட் பண்ணி இருக்கேன். உப்பில் உள்ள தண்ணி வந்து தீர்ந்துருச்சுன்னா நீங்கள் அடிஷ்னலாக நார்மல் வாட்டரே ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். ஸோ இங்கே பாருங்கள், இப்போ வந்து மாவு கொஞ்சம் ஈரத்தன்மையாக இருக்குது. இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் நம்ம இதுக்கு மேலே ஆட் பண்ண வேணாம். ரொம்ப கட்டி கட்டியாக அப்புறம் கொல கொலன்னு ஆயிரும். ஸோ இந்த லெவலில் வரணும். அரிசி இப்போ மாவை எடுத்தோம்னா இந்த மாதிரி உதிரும், பொல பொலன்னு உதிருது பாருங்கள். ஈரத்தன்மையாகவும் இருக்கும், உதிரும். இப்போ என்ன பண்ணுறோம், நம்ம திரும்பியும் என்ன வேக வைக்க போகிறோம். ஸோ அதே நம்ம வேக வச்ச துணியில் நம்ம ஈரத்தை நினச்சி இட்லி பானையில் வேக வச்சுக்கலாம். அள்ளி நம்ம உப்பு போட்டு பிசைஞ்ச அந்த புட்டு மாவு எடுத்து இப்போ இட்லி பானையில் வேக வைக்க போகிறோம். நல்லா துணியை ஃபுல்லாக கவர் பண்ணிடுங்க. இதே மாதிரி தான் நம்ம ஃபஸ்ட் டைம் பண்ணோம். ஸோ அது வேகட்டும். ஸோ அதுக்கு என்னென்ன தேவைன்னா, இப்போ தேங்காய் வந்து நல்லா திருவி வச்சுக்கோங்க. ஜீனி வேணால் உங்களுக்கு நாட்டு சர்க்கரையும் போட்டுக்கலாம். ஏலக்காய் போட்டுக்கோங்க. நெய் ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப வாசனையும் செம்மையாக இருக்கும். புட்டு ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக அதை செஞ்சு பாருங்கள்.
மாவு வந்து இப்போ வெந்துருச்சு. அது டெஸ்ட் பண்ணுறதுக்கு தான் இப்போ நான் ஒரு கத்தியை வச்சு உள்ளார விட்டு பார்த்தேன். மாவு வந்து கத்தியில் ஒட்டலை. ஸோ ஒரு மாவு வேகிறதுக்கு நமக்கு ஒரு வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இருந்தாலே போதும், வெந்துடும். இப்போ நம்ம தேங்காயெல்லாம் போட்டு வச்சுருக்க அந்த பாத்திரத்துலேயே அந்த மாவையும் கொட்டி நல்லா கிண்டணும். நல்லா ஜீனி, தேங்காய், நெய் எல்லாமே வந்து அதில் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கிண்டணும். கிண்டி ரெடி பண்ணிடுங்க. புட்டு ரெடி ஆயிடுச்சு.
நீங்களும் இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Saran Feast Vlog subscribe பண்ணிக்கோங்க.